பிரியமானவர்களே, வாழ்வு என்பது நமக்கு ஒரு முறைதான். அந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், ஏன் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்று அனைவரும் உணர வேண்டும். இதற்கு நம் பெரிய மகான்கள் வழிகாட்டிய வழியில் நாம் நடந்தால் நிச்சயமாக வாழ்க்கை என்றால் என்ன, எதற்காக வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். உதாரணமாக, நீங்கள் ஒரு ஊருக்கு செல்கிறீர்கள். ஊருக்கான வழியை நன்கு அறிந்தவரிடம் கேட்டால் இந்த வழியாக போகலாம், இந்த வழியாக சாலை நன்றாக இருக்கும், இந்த வழியாக போனால் நீங்கள் வெகு விரைவாக உங்களுடைய ஊரை சென்று அடையலாம் என்று கூறுவார்கள். அதேபோல் வாழ்க்கை என்பது அனைவரும் வாழ்வதற்கே. அந்த வாழ்க்கையில் நாம் துன்பங்களை மிகுதிப்படுத்தி கொள்ளாமல் துன்பங்களை குறைத்து வாழ்க்கையின் இன்பங்களை, அதாவது நேர்மையான வழியில் வரக்கூடிய இன்பங்களை அனுபவித்தால் நமக்கு வாழ்க்கையில் சிக்கல்கள் இராது. அப்பொழுது நாம் மரணப்படுக்கையில் படுத்திருக்கும் பொழுதும் நாம் யோசித்து பார்ப்போமே ஆனால் நாம் செய்தது அனைத்தும் சரியாக இருக்கும். தவறுகள் மிக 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 குறைவாக இருக்கும். அப்பொழுது நாம் வாழ்ந்து முடித்ததற்கான மனநிறைவு வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.